வணக்கம். அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து கொண்டிருக்கிறது. போர் என்று சொல்லுவதை விட நாம் அநியாயமாக, அக்கிரமமாக, நேர்மையின்றி நம்மளுடைய குடிமக்களில் இருபத்தாறு பேரை தாக்கியவர்களை தாக்கியவர்களை கண்டழித்து கண்டறிந்து அவர்களை அழிக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்தோம். அப்பாவி குடிமக்களை கொன்றளித்த கொடும்பாவிகளை தேடி கண்டுபிடித்து அழித்தது ஒரு தார்மீக நன்னெறியாகும். அதை நாம் செய்தோம். ஆனால் அந்த தீவிரவாதிகளுக்கே ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு தேசம் இருந்தால் அந்த தேசத்தை என்ன செய்வது? வீணாக இருபத்தாறு உயிர்களை அழித்த கொடும்பாவிகளைத்தானே அவர்கள் அழித்தார்கள் என்று நினைக்காமல் அந்த தீவிரவாதிகளுக்கு பக்கபலமாகவே இருந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவாகவே அனைத்தையும் செய்து கொண்டு தீவிரவாதிகளை தாக்கியவர்களை பொறுத்து கொள்ளக்கூடிய மனமும் பக்குவமும் இல்லாமல் தீவிரவாதத்தை அழிப்பதற்கு போ போராடக்கூடிய தேசம் ஒரு புண்ணிய தேசம்தானே. அதை உணரக்கூடிய தன்மை இல்லாத ஒரு தேசம் நம் பக்கத்தில் இருந்து கொண்டு நம் நாட்டு மக்கள் மேல் அதற்காக வேண்டி பதினஞ்சு மாவட்டங்களின் மேல் தாக்குதலை தொடுப்பதற்கு முயற்சி செய்து அந்த முயற்சிகளை எல்லாம் இறை சக்தியாலும் வல்லமையாலும் நாம் முறியடித்து நம்மளுடைய மக்களை எல்லாம் காப்பாற்றி இருக்கிறோம். அதை பொறுக்க முடியாமல் இராணுவ நிலைகளின் மேல் தாக்குதல் நடத்தாமல் போர் நெறிமுறைகளை எல்லாம் மீறி அந்த எல்லையோர கிராமங்களில் உள்ள அப்பாவி மக்களில் உள்ள பதினாறு பேரை இந்த எதிரி நாட்டு இராணுவம் சுட்டு தங்களுடைய வஞ்ச வன்மத்தை காட்டியிருக்கிறது. ஆக இவர்கள் திருந்தாத ஜென்மங்கள். இந்த திருந்தாத ஜென்மங்களை எல்லாம் நாம் என்ன செய்ய முடியும்? வேரோடு மண்ணாக இந்த தீவிரவாதத்தை அழித்தால்தான் வருங்கால சந்ததியினர் நிம்மதியாக வாழ முடியும் என்ற நோக்கில் தான் இவர்கள் இதை அனைத்தும் சென்று கொண்டிருக்கிறார்கள். தீவிரவாதத்திற்கு எதிராக தொடுக்கக்கூடிய ஒரு தர்ம யுத்தம் தான் இந்த யுத்தம் என்று சொல்ல வேண்டும். இப்பொழுதும் நாம் மிகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் அவர்களுடைய தாக்குதலை பூரா தடுத்து நிறுத்தி அந்த வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த ஏவுகணைகள் அங்கிருந்து வரும்பொழுது நம்மளுடைய வான்வழி தடுப்பு எந்திரங்களின் மூலமாக அந்த ஏவுகணைகள் இந்திய பகுதிக்குள் வருவதற்கு முன்பதாகவே அவர்களை எல்லாம் செயலிழக்க செய்யக்கூடிய வேலைகளை செய்து கொண்டு இருபத்தி நாலு நேரமும் மெய்வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண்துஞ்சார், செவ்வி அருமையும் பாரார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், கர்மமே கண்ணாயினார் என்று நம்மளுடைய வீரர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் நமக்காக தாகத்தை பார்க்காமல் பசியை பார்க்காமல் போராடி கொண்டிருக்க நிலைக்கு தள்ளப்பட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் அவர்கள் இந்த திருந்தாத ஜென்மங்கள் இருந்து என்ன லாபம், வருந்தாத உருவங்கள் இருந்து என்ன லாபம், அவர்கள் அவர்கள் நாட்டையே அழிக்கிறார்கள் என்றுதான் என்ன தோன்றுகிறது. அவர்களால் அவர்களோடு அவர்களுக்குரிய இந்த பொருளாதார நிலையில் அவர்கள் இந்த போரை சமாளித்தால் மீண்டும் எழ முடியாத ஒரு நிலைமைக்கு அதல பாதாளத்திற்கு சென்று விடுவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இருந்தாலும் வீம்புக்காக தர்மத்தை மீறி, அறநெறியை மீறி, அனைத்து தார்மீக நெறிகளையும் மீறி ஒரு நாடு இருக்கிறது என்றால் இந்த எதிரி நாட்டைத்தான் சொல்ல வேண்டும். அந்த நாட்டினுடைய பெயரை கூட உச்சரிக்க நான் விரும்பவில்லை. இந்த சமயத்தில் நாம் அனைவரும் தேசத்தின் பக்கம் நின்று அந்த தேசத்திற்காக போராடக்கூடிய அனைவருக்கும் நாம் நம்மளுடைய அன்பையும் ஆதரவையும் வெளிப்படுத்தி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு நல்ல முறையில் நம்மளுடைய தேசத்தினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வழிபாடுகளை செய்து இந்த தர்மிய தர்ம யுத்தத்தில் நாம் வெல்ல வேண்டும் வெல்ல வேண்டும் என்று சொல்லி என்னோட எனக்கு என்னுடைய சேனலுக்காக வேண்டி இந்த நண்பர்களுக்கு இந்த உரையை போட நினைத்து போடுகிறேன். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.